ஐயா வணக்கம். இப்போ இந்த வணக்கம்.
ஐயா வணக்கம், மன்னிக்கணும். இல்ல இல்ல
இன்றைக்கு திரு சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். நான் அது குறித்த கேள்வி மட்டும் தான் உங்ககிட்ட முன்வைக்க விரும்புகிறேன். இந்த மத்திய நிதியை கேட்பதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஏற்புடையது என்று தெரியவில்லை. இந்த மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அஇஅதிமுக அரசும் ஏற்கனவே ஆண்ட திமுக அரசும் தான் பொறுப்பு. இந்த இரண்டு திராவிட கட்சிகளின் தவறுகளும் தான் இதற்கு காரணம் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த குற்றச்சாட்டு குறித்த பதிலும் இன்றைய அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய மீட்பு நடவடிக்கைகள், மீட்பு பணிகளில் குறித்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் பார்வையும் சுருக்கமாக பதிவு செய்யுங்க.
இல்ல இல்ல நான் சொல்றேங்க, விரிவா சொல்றேன். நீங்க வந்து அந்த கால் யாரோ விழுப்புரத்துல இருந்து கால்வாய் வெட்டினாங்கன்னு சொல்லி, விழுப்புரம் இல்ல, நம்ம மரக்காணத்திலிருந்து வெட்டப்பட்டு ஒரிசா பாட்டு பெரிய பெத்த கஞ்ச வரைக்கும் அந்த கால்வாய் பர்கிங்காம் கால்வாய் இருந்தது. விழுப்புரத்துல இருந்து இல்ல, மரக்காணத்திலிருந்து வெட்டப்பட்ட கால்வாய் அது.
அவ்வளவுதான்.
அடுத்த உங்க நீங்க சொன்ன கருத்துக்கு வரேன். என்ன கருத்துக்குன்னா, சுப்பிரமணிய சாமிக்கு என்ன யோக்கியதை இருக்கு தமிழ்நாட்டுக்கு? அவரும் இங்க தமிழ்நாட்டில் வளம் வந்துட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுனால இது வந்து இன்னைக்கு மழை அரசியல் மனமாட்சியில் கடந்து எல்லாரும் கை கொடுக்கிறோம். இந்த நேரத்தில் சுப்பிரமணிய சாமி பணம் கொடுக்க கூடாதுங்கிறது வந்து வன்மையா கண்டி கூட தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தாலும் விடக்கூடாது. என்ன அர்த்தத்தில் அவர் பேசுறாரு? இது அரசியல் மனமாட்சியில் கடந்து மக்கள் பிரச்சனை பார்க்கணும்.
ம் ம்
ரெண்டாவது, அடுத்த சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் சரி நீங்க குற்றம் சொல்றீங்க. எங்களை பொறுத்தவரை எங்க ஆட்சி தொண்ணூத்தி ஆறு ஆட்சியில இந்த குளங்கள், இந்த ஓடைகள், இதெல்லாம் நீர்நிலைகள் நமக்கு நாமே திட்டம் அப்போ உருவாக்கி எங்க தலைவரே குளங்களை சரி பண்றதுக்கு தூர்வார திட்டமிட்டோம். டி ஆர் பால் மத்திய அமைச்சரா இருந்தாரு. அப்பவும் மத்திய சுறு சுற்றுச்சூழல் அமைச்சராக இருக்கும்போது பல்வேறு இடங்களுக்கு அதுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் ஒதுக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்டது, நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு காவேரி டெல்டா பாசனத்துக்கு ஒதுக்கப்பட்டது, விழுப்புரத்துக்கு தென்பெண்ணைக்கு ஒதுக்கப்பட்டது, கெடிலமாருக்கு ஒதுக்கப்பட்டது. இதெல்லாம் ஆவணங்கள்ல இருக்கு, நாங்கெல்லாம் கவனிக்காம இல்ல, அதுக்கு புரிஞ்சுக்கிடணும்.
ஐயா இப்போ இல்லை குறுக்கிடுவதற்கு மன்னிக்கணும் ஐயா.
ரெண்டாவது விஷயம்,
இப்போ வரலாறு காணாத மழை ஒரு நூத்தி ஏழு ஆண்டு காலத்திற்கு பிறகு இந்த மழை பெய்திருக்கிறது.
ஆமா ஆமா
இயற்கை எதிர்கொள்வது சற்றே சிரமமாக இருக்கிறது என்று உங்களுக்கு முன்னால் தொலைபேசி வாயிலாக கருத்து தெரிவித்த செல்வி சி ஆர் சரஸ்வதி அவர்கள் பதிவு செய்திருந்தார். இது ஒரு பெரிய இயற்கை சீற்றம் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அரசு என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்திருக்க வேண்டும், செய்ய தவறிவிட்டார்கள் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அல்ல எங் எங் இல்ல இல்ல எங் எங்களை பொறுத்த இல்ல இல்ல சொல்றேன் சொல்றேங்க, நீங்க விஷயத்துக்கு வாங்க. கலகம் மூட்டுறதுக்கு இல்ல. இப்போ வந்து தமிழ்நாடு பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை தீர்க்க எங்க தலைவர் கலைஞர் என்ன சொன்னாரு? இதுல வந்து இந்த பிரச்சனையில நாங்க ஒரு கோடி ரூபாய் கொடுத்தோம். உடனே நிவாரணப் பணிகள் திமுக காரர்கள் ஈடுபட வேணும். இதே மாதிரி தொண்ணூத்தி எங்க நெல்லை மாவட்டத்தில் பிரச்சனை வந்தது. அப்போ பெரிய வெள்ளம் காட்டார் தாமிரபரணியில திராவிட முன்னேற்ற கழகத்தோட தான் அன்னைக்கு பணியாற்றினாங்க. அன்னைக்கு அதிமுக அரசு தான். நாங்க ஒன்றும் அதை அரசியல் மனமாட்சி பார்க்கல, எங்க கடமையை செய்யறோம், மக்கள் ஊழியர் நாங்க செய்யறோம். அது மாதிரிதான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கிறோம். எங்க மேல குறைபட்டக்கூடாது. ரெண்டாவது, சுப்பிரமணிய சாமி போன்ற ஆசாமிகள்லாம் பேசுறதெல்லாம் கருத்துல எடுத்துக்கூடாது. அவர் தமிழ்நாட்டுக்குள்ளேயே விடக்கூடாது. தமிழ்நாட்டு நலன் பாதிக்கக்கூடிய பேசுவோம். அவருக்கு யாருக்கு தமிழ்நாட்டுல வேலை இருக்குது? அவருக்கு?
நிச்சயமா நிச்சயமா. நன்றி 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 ஐயா. தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். மிக்க நன்றி திரு ஹிதாயத்துல்லா.
அதாவது இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், சென்னை நகரம் எளிதாக வடிகால் வசதி உள்ள நகரம். இப்போ டெல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, பெங்களூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே கடல் இல்லை, ஆறுகள் தான் இருக்கிறது.
ம்
அங்கேயெல்லாம் இதை விட அதிகமான மழை பொழிந்தாலும் உடனடியாக அந்த தண்ணீர் வடிந்து போய்விடுகிறது. என்றைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு நாள் தான் அந்த நீர் நிற்கும். டெல்லியிலே அப்படி நின்றுருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் சென்னையில் உள்ள வரப்பிரசாதம் நமக்கு வங்காள விரிகுடா கடல் இருக்கிறது.
ம்
இவர் சொ எத்தனையோ பக்கிங்ஹாம் அடையாறு என்றால் அடையாறு ரொம்ப பேருக்கு என்ன தெரியும்னா அந்த ஏரியாவை தான் தெரியும்.
ம் ம்
அடை ஆறு, அது ஆறு. ஆக இந்த இவ்வளவு விஷயங்கள் இருந்தும் வடிய வேண்டிய விஷயம் ஏன் இந்த நீர் வடியவில்லை என்பது முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த ஆறுக்கும் பக்கிங்ஹாமுக்கும் கூவத்துக்கும் வரவேண்டிய அந்த குறுக்கு கால்வாய்கள் வாய்க்கால்கள் அடைபட்டு இருக்கிறது.
ம் ம்
அங்கே பிளான் கொடுத்து அங்கே வீடுகளும் அங்கே எக்ஸ்டென்ஷனும் கட்டப்பட்டிருக்குது.
ம்
இதுதான் இந்த நாலஞ்சு நாலஞ்சு வருஷத்துக்குள்ள நடந்த மிக மோசமான ஒரு சம்பவம். உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வீடுகள் கட்டுறாங்க சிங்கப்பூர்ல, அரசாங்கமே கட்டி கொடுக்குது.
ம்
முன்ன வீட்டு வசதி வாரியம் குடிசை மாற்று வாரியம் வரும்போது இங்கே அதிகமான வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது. ஆனால் பிரச்சனை இப்போ என்னன்னு சொன்னா, சமீப காலமாக வீடு அரசாங்கமே வீடுகளை கட்டி கொடுப்பது இல்லை.
ம்
இப்போ நீங்க சிங்கப்பூர் ஏன் இவ்வளவு சிறந்த நகரமா இருக்கு? ஒரு ஆயிரம் வீடு கட்டினா அந்த பர்சன்டேஜ் பிரகாரம் மலாய்க்காரர்களுக்கும் சீனக்காரர்களுக்கும் இந்தியர்களுக்கும் வீடு ஒதுக்கிறாங்க. அப்ப அரசு வடிவமைப்பு இப்ப சிஐடி உதாரணமா நாம தமிழர்கள் நத்தம், கிராம நத்தம், பட்டா சிட்டா அடங்கல் சொல்றோமே, அந்த இடங்கள்ல வந்து நீர் புகழ, ஏன் புகழ? நத்தத்துல புகழ, கிராம நத்தத்துல புகழ, ஊர்ல புகழ. ஆனா எங்க பூந்திருக்கு? இந்த மாதிரி தவறான இடங்கள்ல தான் பூந்திருக்கு. இதற்கு யார் காரணம்? இப்ப சகோதரி சரஸ்வதி சொன்னாங்க, நம்மளும் பிரார்த்தனை பண்றோம், எல்லா கட்சியும் உதவி இருக்கு. உங்களுக்கு திமுக ஒரு உதவியை பத்தி சொன்னாரு, பிஜா பிஜேபி உதவி பத்தி அவங்க சொன்னாங்க, எங்களுடைய முகுல் வாசனிக்கும் முன்னாள் அமைச்சர் வர்கீஸ் வந்தாங்க, இளங்கோவன் தலைமை நடந்துச்சு. இன்னும் அதே நேரத்தில் திருநாவுக்கரசன் இந்த வேலையை செய்தார். அப்ப எல்லா கட்சிகளும் உதவி செய்து யாரும் வந்து எதிராக இல்லை. இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா, ஆளுகின்ற அரசு இன்னும் சற்று, உதாரணம் உங்களுக்கு நன்றா தெரியும், கடந்த வாரம் அடையாறு ஆற்றிலே மண் முகடிட்டு விட்டது. நீர் எங்கே போக முடியல, கடலுக்கு போக முடியல. பல பொக்லைன் எந்திரங்கள் வந்து ஒரு நாள் வேலை செய்தது. அதுக்கு அடுத்து வந்து அந்த வேலை துரித கதியில செய்யாதனால இன்றைக்கு அடையாறிலிருந்து க கடலிலே கலக்க வேண்டிய நீர் முழுமையாக கலக்கவில்லை.
இல்லை இல்லை, அது எஸ்டூரிஸ்மாங்க.
ஒரே
ம்
அடையாறினுடைய அந்த ஆறோட இயல்பு என்னன்னா, முகத்துவாரங்களில் அது வந்து நம்முடைய இந்த சதன் பெல்ட்டில் உள்ள ஆறுகள் வந்து முகத்துவாரங்களில் சிறு சிறு தீவு தீவு
நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், இப்ப
ம்
தீவுகளை போன்றதை உருவாக்கும்.
சொல்லி
ம்
இப்போ ஐலாண்ட் கிரவுண்ட் சொல்கிறோம் இல்லை, ஐலாண்ட் கிரவுண்ட் சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவே ஒரு குட்டி தீவு தான்.
முடிச்சுக்கிறேன், அதை தொடர்ந்து ஒரே ஒரு நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ம்
இப்ப உங்களுக்கு
கூவம் வந்து கடலை, அது வந்து என்னன்னா அது இயற்கையினுடைய ஒரு கூறு.
உங்களுக்கு
இன்னொன்று ஐயா சொல்கிற மாதிரி என்னன்னா, இதில் நான் ஒன்று முரண் ஒரு
இல்லை இல்லை நான் நான் சொல்லி
இல்லை,
தகவலுக்காக சொல்கிறேன்,
முடிச்சுக்கிறேன் நான் சொல்லி
வரேன் வரேன் நான் கேட்டு வந்துடுறேன் கேட்டு வந்துடுறேன்.
இல்லை விஞ்ஞானபூர்வமாக சொல்லிடுறேன்.
முடிச்சுக்கிறேன்
என்னன்னா, இப்போ பெங்களூர் வந்து ஒரு பீடபூமி, ஒரு சின்ன பீடபூமிக்கு மேலே இருக்குது. நீங்கள் பெங்களூருடைய பழைய படங்கள் கூகுளில் தேடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கல்லு மண்ணுமா தான் இருக்கும். பெங்களூர் வந்து ஒரு உருவாக்கப்பட்ட நகரம். ரெண்டாவது, இப்படி ஒரு ஹெவி டவுன் போர் வர்றப்போ இந்த கடல் இருக்கு இல்லைங்களா, அது நமக்கு எதிராக திரும்பிடும்.
ம்
அதில் வந்து என்னன்னா, நமக்கு இப்போ வந்து இந்த தண்ணி இயல்பாகவே கடலுக்கு போகிறதுல சிக்கல் உருவாகும்.
சார், ஒரே ஒரு நிமிஷம். நீங்க விஞ்ஞானம் சொல்லிட்டு இல்லை பெருமாள் மணி, இந்த விஞ்ஞானம் சொல்லிட்டு நீங்க ஏற்கனவே குளோமி இப்போ நம்ம நேற்று குளோபல் வார்மிங் வந்ததுனால இந்த மழை வந்துச்சுன்னு சொன்னது மாதிரி அடையா என் எல்லா காலங்கட்டிலும் நம்ம கண்ணால் பார்க்குறோம்.
இது நேச்சரோட லா இல்லை, இது நேச்சரோட லா. ஆ
அண்ணா சமாதி கிட்ட மண்ணு வரும், திருப்பி அகற்றப்படும். இந்த அகற்ற வேலையை எப்பவுமே அரசு செய்துட்டு இருக்கனால தான் கூவத்துடைய கழிவுகள் போகும். இது செய்ய வேண்டியது யார்? ஒரு தனி மனிதன் செய்ய வேண்டிய வேலை அல்ல. அதை நாம போய் புரிந்து கொள்ளணும். நாம் அன்றாடம் அதை செய்துவிட்டால் இந்த பிரச்சனை இல்லை. அதே போன்று இன்றைக்கு ப பல்வேறு நீர்நிலைகள், உதாரணமா காவிரி ஆறு ஒரு கூட்டு குடிநீர் திட்டம்னு ராம்நாடுக்கு போகுது. ஒரு திட்டத்தை செஞ்சு முடிச்சிட்டாங்க ஒரு ஆட்சியினுடைய காலத்துல. ரெண்டாவது, நீங்க வைப்பாறு குண்டாறு ஒரு இணைப்பு கொடுத்திருந்தா இன்றைக்கு இருபத்தஞ்சு டிஎம்சி தண்ணி காவிரி தண்ணீர் வீணா போகாது.
நிச்சயமா நான் வீணா போயிருக்காது. நிச்சயமா அந்த ம் நம்பியாரு
அதே மாதிரி கருமேனியாறு தாமிரபரணி நீர் வீணாகுது.
தாமிரபரணி கருமை
நான் சொல்வதெல்லாம் தொடர்ந்து செய்ய வேண்டியது மட்டுமல்ல, ஒரு நூறு தடுப்பணைகள் இரண்டு கோடி மூன்று கோடிக்கு செய்திருந்தால் ஒதுக்கப்பட்டது, ஆனால் நடக்கவில்லை.
நிச்சயமா அந்த ஆனா நிச்சயமா தண்ணி சே வீணா போயிருக்காது.
நடந்திருந்தா என்ன நடக்கும் தெரியுமா? காவிரியில ஒவ்வொரு ஊர்லயும் அந்த தடுப்பணை மூலமாக அரை டிஎம்சி கால் டிஎம்சி தண்ணி நிற்கிறது மட்டுமல்ல, தண்ணீர் கலக்காது மட்டுமல்ல, அந்த ஊரை சுற்றி உள்ளவர்களுக்கு நிலத்தடி நீர் போகும்.
நிச்சயமா
நிலத்தடி நீர்
நான் கேட்கிறேன், தினந்தோறும் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் காவிரிக்காக வேண்டி.
நிச்சயமா நான் நான் இப்போ இந்த இடத்துல ஒரு கே நிச்சயமா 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 நிச்சயம்
கர்நாடகத்துல அவன் அணைக்கட்டே கட்டிக்கிட்டு இருக்காங்க நம்மளை கேட்காம. ஆனா நம்ம ஒரு தடுப்பணைகள் ரெகுலேட்டர் கூட கட்டாத ஒரு நிலையில நாம் இருக்கிறோம்.
ஏன் தடுப்பணைகள்? நிச்சயமா
நான் எந்த அரசுன்னு குறை சொல்லல, ஒட்டுமொத்தமாக எந்த அரசாக இருந்தாலும் இனியாவது இனியாவது இந்த கால்வாய்களை தூர்வாருவது.
நிச்சயமா பெருமாள் நான் வரேன். ஓகே பெருமாள் மன்னா அது செஞ்சிருக்கணும். நான் வரேன். இப்போ நான் நம்ம புவியியல் சரி நம்ம புவியியல் புவியியல் சார்ந்த புவியியல் சார்ந்த ஒரு வாதத்துக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை முன்வைக்கிற மாதிரி புவியியல் சார்ந்து தமிழகத்தினுடைய புவியியல் அமைப்பு உள்ளபடியே இயற்கை கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
பெரிய வரும்.
நீங்கள் மலை, மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர், அதன் பிறகு இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள், அங்கிருந்து பெய்யக்கூடிய மழை, மலையில் மலையில் பெய்யக்கூடிய நீர் ஆறாக நிலங்களுக்கு ஓடுகிறது, அங்கிருந்து கடலுக்கு ஓடுகிறது அப்படிங்கிற அளவிற்கு ஒரு ரொம்ப ஒரு பெரிய வரம்.
ஆமாம்
இதை கூட சரியாக பயன்படுத்தவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் தொடர்ந்து இங்கே வைக்கப்படுகிறது. நீங்க ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு, ஒரு தீர்க்கமான பார்வையோடு இதற்கு முன் ஆண்ட மன்னர் காலத்திலிருந்து காமராஜர் ஆட்சி காலம் வரை இருந்தவர்களுடைய ஆட்சி காலங்களில் செய்யப்பட்டது போன்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு கூடிய நீர் மேலாண்மை சார்ந்த திட்டங்கள் அதன் பிறகு இல்லை அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. குறிப்பாக பாலாற்றில் அது வந்து வெறும் பாழாய் போன ஒரு ஆறாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதில் இன்றைக்கு தண்ணீர் வந்ததை அத்துணை மகிழ்ச்சியோடு எல்லோரும் பார்த்தோம்.
ஆமாம், மக்கள்
ஆனால் அந்த தண்ணீர் வீணாக கடலில் தான் கிடைக்கிறது. அதை இன்னைக்கு தேக்க முடியாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த தவறுகள் இந்த இந்த தவறுகள் இந்த இடைப்பட்ட காலங்களில் இவங்க ஆட்சி அவங்க ஆட்சின்னு இல்லை, காமராஜருக்கு பிறகு ஆண்டவர்களுடைய ஆட்சி காலத்தில் என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்க வேண்டும்?
ஒரே நாள்ல மூணு டிஎம்சி வீணாச்சு.
இல்லை. இப்போ முக்கியமான விஷயங்கள் என்னன்னா நீர்நிலைகளுக்கு இடையான வாட்டர் வேஸ் அப்படிம்பாங்க. இப்போ நாம வந்து பார்த்தோம்னா அடையாறில் வந்து ஆறு பாலம் கட்டியிருக்கோம், கூவத்தில் வந்து ஒம்பது பாலம் இருக்குது.
ம்
கூவத்து ஆற்றுக்கு இடையில இந்த ஆறு அந்த ஒம்பது, இது போக சிறு சிறு பாலங்கள் இருக்குது. இந்த பதினஞ்சு பாலங்களையுமே சென்னை மாநகராட்சி மெயின்டைன் பண்ணுது. ஆனால் என்ன பிரச்சனைனா இதுக்கு இடையில இருக்கக்கூடிய வாட்டர் வேஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இரநூறு ஏரிகள், அந்த ஏரிகள் எங்கெங்கே இருக்குது, அதுலேருந்து அந்த இணைப்புகள், இந்த வாட்டர் வேஸை நாம் மறுபடியும், அது ரொம்ப சின்னதாக கூட இருக்கலாம். இப்போ நம்ம வந்து பக்கிங்காம் கேனலோட வாசல்ல இருக்கிறவனு கூட அது பக்கிங்காம் கேனல், அதற்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது அப்படின்னு தெரியாது. அப்போ அப்படி பார்க்கிற பொழுது என்னன்னா, இப்போ நமக்கு நம்முடைய இந்த மரபை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுகள் எப்போ உருவாச்சுன்னு நமக்கு தெரியாது.
ஆனால் ஏரிகளும் குளங்களும் உருவான வரலாறு நமக்கு இருக்கிறது. கால்வாய்கள் உருவான வரலாறு இப்போ இருநூறு வருஷத்துல இருக்கு. அப்போ இப்போ நமக்கு ஒரு சேலஞ்ச் வருது. ஆறுகள், அடுத்து குளம், ஏரி, கால்வாய்கள். இப்போ நாம என்னன்னா சின்ன சின்ன ஓடைகள், மழை நீர்களை தேக்கி வை, மழைநீர் வடிகால், சரியான மழைநீர் வடிகால்களை கழிவுநீர் வடிகால் தனி, மழைநீர் வடிகால் தனி என்று சிறு சிறு கழிவுநீர் மழைநீர் வடிகால்களை அமைக்க வேண்டிய பொறுப்பு முதலாவதாக அரசுக்கு இருக்கிறது. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த நிலங்கள் வந்து மனைகளாக மாறுகிறது இல்லையா? பொதுவாகவே நான் ஒன்றை கவனிக்கிறேன்.
சுருக்கமாக
திரா திராவிட இயக்க அரசுகள், திராவிட இயக்கங்களின் முன்னேற்ற கழகங்களுடைய, பொதுவாக முன்னேற்ற கழகங்களுடைய இரண்டு அரசுகளுமே என்னன்னா மக்களுடைய போக்கிலேயே வந்து போவார்கள். அவங்க வந்து அது வளர்ச்சியை விரும்புகிறார்கள்.
ஆமாம்,
ஒரு எளிதான ஒரு இலகுவாக சில விஷயங்களை அவர்கள் அடைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள். நான் என்ன நினைக்கிறேன்,
ஆக்கிரமித்தாலும் அதை வந்து அது அவருடைய வளர்ச்சி சார்ந்த விஷயம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு போக்கு இருந்தது அப்படி.
ஒரு ஒரு விதத்தில் அவங்க வந்து ஒரு ஒரு பப்ளிக் இதில் மூடில் தான் ஒரு மூடில் தான் போவாங்க.
சரி, நிச்சயமா அது அது ஒரு சரி அந்த அளவுக்கு தான் எடுத்துக்கணும்.
அப்போ நான் இந்த இடத்துலேருந்து இவங்க கத் பாடம் கற்றுக்குவாங்கன்னு தான் நான் நம்புகிறேன்.
நன்றி.
கண்டிப்பாக நம் இந்த நமக்கு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய கூவம், அடையாறு இந்த இரண்டையும் மையமாக வைத்து ஒரு வெனிஸ் போலவோ ஒரு லண்டன் போலவோ ஒரு தரமான ஒரு சிங்கப்பூர் போலவோ ஒரு தரமான நகரத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பு.
அடையாறு பக்கிங்காம் ஒரு நீர்வழி பாதையை உருவாக்கலாம் அப்படிங்கிறது. நன்றி நன்றி. மிகச் சுருக்கமாக அரை நிமிடம் தான் இருக்கிறது உங்களுக்கு.
ஒன்றும் நான் சொல்லலை. இன்றைக்கு ஒரு மூணு புதிய திருக்குறளை நான் சொல்லி முடிக்கலான்னு இருக்கேன். இரண்டாம் மாடியில் வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் நீச்சல் அடித்தே பின் செல்வர். ஊரில் கட்டிய வீட்டுகளிலே நீர் வடியும், வடியாதே ஏரியில் கட்டி வீ கட்டிய வீடு. அடுத்து எந்நிலம் எங்கு வாங்கினாலும் அந்நிலம் நீர்நிலையா என்று காண்பது அறிவு என்று Facebookல வந்தது. ஆக இந்த மக்கள் இன்னைக்கு அறிவாளிகளா இருக்காங்க.
நான் நீங்கள் தான் எழுதினீங்களோன்னு நினச்சேன். சரி, பரவாயில்ல.
இன்றைக்கு ஒன்றும் இல்லை. ரொம்ப நீங்க கேட்ட கேள்வி, பெருந்தலைவர் காமராஜருக்கு பூகோளம் தெரியாது, வரலாறு தெரியாது என்று சொல்வார்கள். ஆனால் அவர் சொல்வார், எனக்கு இந்த வரலாறோ பூகோளம் தெரியாது, ஆனால் தமிழ்நாட்டிலே எங்கே மேடு, எங்கே பள்ளம், எங்கே மழை, எங்கே கடல், எங்கே நீர் உருவாகிறது, எங்கே செல்கிறது, எங்கே தடுத்து அணை கட்டினால் அது மக்களுக்கு பயன்படும் என்றெல்லாம் எனக்கு தெரியும். அதை செய்தேன். ஒரு பிஹெச்எல் தமிழ்நாட்டுக்கு வர்றது முடியாதுன்னு சொல்லிட்டு மத்திய அதிகாரிகள் போகும்போது, உனக்கு என்ன தேவை, உனக்கு நீர் வேணுமா, இடம் வேணுமா, இந்த இடத்தை தருகிறேன் என்று அதிகாரிகள், படித்த அதிகாரிகளுக்கு தெரியாத விஷயத்தை எல்லாம் சொன்ன காமராஜரும், அன்று ஸ்தலஸ்தாபன அமைச்சர், இன்றைக்கு உள்ளாட்சின்னு சொல்றோம் இல்லையா, மந்திரி மஜீத், கடையநல்லூர் மஜீத் இருக்கார் இல்லையா, அவர் செய்த சேவையெல்லாம் சண்டை போட்டு ஸ்தலஸ்தாபன அமைச்சர் முதல்வர்கிட்ட வாங்கி பல குளங்களையும் ஏரிகளையும் கட்டி தூர்வாரியதனால் தான் அன்றைக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இல்லை.
ம் ம் நன்றி நன்றி. நிச்சயமா நிச்சயமா நேரம் செய்தார்கள். ரைட்,
அதற்கு பின் வந்த அரசுகளும் செய்தது.
நன்றி நன்றி நன்றி. அது செய்திருக்கணும். நன்றி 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 நன்றி
இந்த அரசும் செய்தால் நன்றாக இருக்கும். அடுத்த மூணு மாசத்துல யாவது செய்ய வேண்டியதை செய்தால் நல்லது.
நன்றி. நாம் இந்த அளவிலே நிறைவு செய்யலாம். அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு ஆழமான விவாதத்தை நகர்த்தினோம் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் நிறைவு செய்வோம். எது எப்படி ஆகினும் தீர்வை நோக்கி நகர வேண்டிய பொறுப்பு ஆட்சியாளர்களுக்கு, எதிர்க்கட்சிகளுக்கு, மற்ற இன்ன பிற கட்சிகளுக்கு, இயக்கங்களுக்கு, உங்களை போன்ற சமூக ஆளுமைகளுக்கு, எங்களை போன்ற ஊடகவியலாளர்களுக்கு எல்லோருக்குமே இருக்கிறது. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதில் பங்கிருக்கிறது. அனைவரும் ஒன்றுபட்டு வரக்கூடிய காலங்களில் இதுபோன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து நாம் நம்மை மீட்டெடுப்போம் என்ற உறுதியோடு நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு முறை இருவருக்கும் நன்றி. இந்த இடத்துல நான் நிறைவு செய்வதற்கு முன்பாக, இதற்கு முன் இங்கே நதிகளை பற்றி பேசினார்கள். இங்கே இருக்கக்கூடிய அடையாறு, பக்கிங்காம் கால்வாய் போன்றவற்றை எவ்வாறு உருவாக்கலாம் என்று நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிங்கப்பூரில் ஓடிய நதி ஒன்று, அதில் நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்க, அதற்கு முன்பு எவ்வாறு இருந்தது, அந்த நதி சுத்தப்படுத்தப்பட்டு அது திட்டமிடப்பட்டு இன்றைக்கு எவ்வாறு அது மாற்றப்பட்டிருக்கிறது என்ற காட்சிகளை நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதே போல் லண்டன் தேம்ஸ் நதி, தேம்ஸ் நதிக்கரை மிகப்பெரிய உலக புகழ்பெற்ற நதி, அது இதற்கு முன் எவ்வாறு இருந்தது, இப்பொழுது அந்த நதி எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது என்ற இரண்டு காட்சிகளையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒவ்வொரு தேசத்திலும் இது போன்ற நதிகள் மிகப்பெரிய அளவிலே பராமரிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய செய்தியை ஏற்கனவே News 7 Tamil தொலைக்காட்சி இன்று வழங்கியது. இவர்களால் சாத்தியமெனில் ஏன் தமிழகத்தில் இது சாத்தியம் இல்லை என்ற விடை தெரியாத கேள்வியோடு விடைபெறுகின்றேன். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில், இது கேள்வி நேரம். நன்றி.